ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ரொம்பவே நல்லா இருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து ஒரு sunday vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் மட்டன், அப்புறம் வந்து ஈரல், அப்புறம் வந்து செவரொட்டி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நம்ம அதை தான் நம்ம இன்னைக்கு என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே முதல்ல இது பண்ணி வச்சுக்கோன்னா, முதல்ல வந்து அதுக்கு தேவையான மசாலாக்கள் எல்லாமே அரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டு தான் முதல்ல எடுத்து வச்சேன். அதுக்கடுத்து வெங்காயம், தக்காளி, பெருஞ்சீரகம் போட்டு அதையும் அரைச்சி வச்சிட்டேன் குழம்புக்காக. சரி, ஃபர்ஸ்ட் வந்து சூப்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கறியை போட்டு அதுல தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டு, மிளகு, சீரகம், அப்புறம் வந்து இது கொத்தமல்லி புதினா கொஞ்சம் ரெண்டு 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 ஸ்பூன் வந்து தேங்காய், அப்புறம் தக்காளி, கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் போட்டு நல்ல மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு அதையும் நீங்க என்ன செய்யலாம், குக்கர்ல வச்சு வச்சு விட்டுறலாம். நல்லா விசில் நல்லா ஒரு 5-6 விசில் வரட்டும். அப்பதான் நமக்கு எலும்பும் கறியும் நல்லா வந்து வெந்து வரும். ஸோ அதுக்கடுத்து வந்து இந்த செவரொட்டியை கிளீன் பண்றதுக்காக கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு அந்த செவரொட்டியை அதுல போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து செவரொட்டியை ஈஸியா வந்து உங்களால கழுவ முடியும் அந்த தோலை உரிச்சு. அதுக்கடுத்து வந்து நான் இங்கிட்ட ஈரலுக்கு வந்து பெரட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கடுத்து வந்து இடிச்சு வச்சிருந்த சீரகமும் மிளகும், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வந்து மட்டன் மசாலா போட்டு அதையும் பெரட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் கழுவி வச்சிருந்த ஈரலையும் அதுல போட்டு பெரட்டி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி, கொஞ்சம் உப்பு போட்டு நீங்க வந்து மிக்சரை வந்து மூடி விட்டுறலாம். இது வந்து நான் யூஸ் பண்றது வந்து ஹீலக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குக்கர். இது வந்து ஒரே விசில்ல வந்து நமக்கு வந்து சீக்கிரமாவும் வந்து வேலை முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம ஆயில் அப்சர்ப்ஷன் கம்மியாவே இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த சைடு வந்து செவரொட்டியை நல்லா கிளீன் பண்ணியாச்சு. தோல்லாம் எடுத்துட்டு கிளீன் பண்ணதுக்கு அப்புறமா அதையும் வதக்கி விட்டுறலாம். இதுவும் வந்து அப்படியே ஈரல் மாதிரி தான். ஈரல் எப்படி நம்ம பெரட்டுறதுக்கு வதக்கணுமோ அதே மாதிரியே தான் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம், இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டு, இடிச்சு வச்சிருந்த சீரகம், மிளகு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டு நறுக்கி வச்சிருந்த அந்த செவரொட்டியையும் அதுல போட்டு வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தண்ணி போட்டு மூடி விட்டுறலாம். இதுவுமே நான் வந்து யூஸ் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஹீலெக்ஸ் இதுதான் குக்கர் தான் இதுவும். இது வந்து அந்த மூடி போட்டு மூடி விட்டு 100 கிட்ட அந்த முள்ளு நகண்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா டக்குன்னு நமக்கு வந்து சீக்கிரமாவே நமக்கு வந்து வெந்து வந்துருவோம். ஸோ இது விசில் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறமா ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிருச்சு. அதுக்கடுத்து குழம்பு தாளிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் எண்ணெய் போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கடுத்து இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டு அப்புறம் அரைச்சி வச்சிருந்து தேங்காயும் தக்காளி போட்ட பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா போட்டு இது பண்ணி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சூப் எடுத்து வச்சிருந்தோம் பாத்தீங்களா, அந்த மட்டனை போட்டு அதுல போட்டு கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்கு, அதுக்கடுத்து உப்பு போட்டு தண்ணி போட்டு நீங்க அதையும் வந்து ஒரு 5 விசில் வர அளவுக்கு நல்லாவே நீங்க வந்து விசில் விட்டுக்கலாம். அப்பதான் நமக்கு வந்து கறி வந்து நல்லாவே வெந்து வரும். ஸோ இது மூடி வந்து மூடியை பார்த்து திட்டாதீங்க என்னைய. இது வந்து சூப்பு வச்ச அந்த குக்கர்லயே நான் வந்து சாப்பாடு வச்சு இதுவும் குழம்பும் வச்சுட்டேன். ஸோ என்னை போய் திட்டாதீங்க என்னைய. அதுக்கப்புறமா வந்து தலைவாழை இலை போட்டு நல்லா தண்ணி தெளிச்சு எல்லாமே சாப்பாடு பரிமாறுறதுக்கு ரெடி ஆயாச்சு. ஸோ எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, அதாவது ஸ்வீட் வச்சு மாம்பழம், முட்டை, சாதம், ஈரல், செவரொட்டி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சு வீட்டுல வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஸோ நம்ம வந்து இப்ப கறி ஒண்ணு எடுத்தோம்னா ஒண்ணு இருக்காது, மாம்பழம் இருக்காது, ஏதாவது ஒண்ணு ஒண்ணு இல்லாம போயிரும் இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட இதால எல்லாமே நல்லபடியா இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு நாங்க வந்து இன்னைக்கு இந்த தலைவாழை இலை போட்டு ஸ்வீட் வச்சு, மாம்பழம் வச்சு, முட்டை வச்சு, அப்புறம் வந்து நம்ம வச்ச ஈரல் கிரேவி, அப்புறம் வந்து செவரொட்டி கிரேவி, அந்த சைடு வந்து சோப்பு வச்சு சூப்பரா சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு இன்னைக்கு சண்டே எப்படி போச்சு அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இதை நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டை எனக்கு வந்து தொடர்ந்து எனக்கு கொடுங்க. அப்புறம் உங்களுக்கு எந்தெந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடணும், என்ன ஏதாவது டவுட் இருந்தா எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நான் கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். ஸோ தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எனக்கு திருப்பி திருப்பி நான் கேட்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து சப்போர்ட் எனக்கு கீழே பண்ணுங்க எனக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்ப்போம். ஸோ எனக்கு உங்களோட சப்போர்ட்டை திருப்பி திருப்பி கொடுங்க ப்ளீஸ் எனக்கு. Thank you friends.